நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV, N N T V. நீங்கள் ஏற்கனவே செட்டிநாடு டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது Nattukottai Nagarathar டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி Nattukottai Nagarathar டிவியில் இடம்பெறும். என் என் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
வணக்கம். பொதுவாக நமது நேர்காணலில் மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமைகளை தொடர்ந்து சந்தித்து வருகிறோம். காரைக்குடியைச் சேர்ந்த PRC என்று அத்தனை நகரத்தார்களாலும் அன்பாக அழைக்கப்படுகின்ற பிஆர் சொக்கலிங்கம் அண்ணன் அவர்களை இன்று சந்திக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, நீங்கள் வந்து இப்போ உங்களுடைய ஆன்மீக சேவைகள்ங்கிறது கிட்டத்தட்ட நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். நீங்கள் என்ன மாதிரியான ஆன்மீக சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் சொல்லுங்கள். எப்போ தொடங்குனீங்கன்னு சொல்லுங்கள்.
தொடக்கம்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் நாங்கள் மருந்து சாத்த போனோம்.
ம் ம் சரி.
என்னுடைய முதல் திருப்பணி வந்து மருந்து சாத்துறது தான்.
சரி.
இன்றைக்கும் மருந்து சாத்துறது தான் ஸ்பெஷாலிட்டியை தவிர மற்ற திருப்பணியெல்லாம் அடுத்தது தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி. ம் ம்
அதுலேருந்து வரிசையாக மருந்து சாத்திக்கிட்டே வர்ற போது நேமங்கோயில், நான் என்னுடைய கோயில் வந்து நேமங்கோயில், அந்த நேமங்கோயிலில் ராஜகோபுரம் இது இல்லாமல் இருந்துச்சு.
ம்
பெரிய காலத்துலேருந்தே இந்த ராஜகோபுரம் இல்லை. எண்பத்தி எட்டில் தான் ராஜகோபுரம் கட்டணும்னு நாங்கள் எனக்கு ஒரு தோற்றம் தோன்றி சாமிகிட்ட உத்தரவு கேட்டோம்.
சரி. சரி.
சாமி உத்தரவு கொடுத்த உடனே அப்புறம் நகரத்தார்கிட்ட எல்லாம் பரிமளிச்சுட்டு இது ஒன்று, அப்புறம் என்னுடைய தலைமையில் தான் அந்த ராஜகோபுரமே கட்டினோம்.
ம் ம் ராஜகோபுரம் கட்டப்பட்டது.
நேமங்கோயில் ராஜகோபுரம் கட்டுனது. அது பெரிய திருப்பணி. அடுத்து அடுத்து கள்ளிவாசலில் பெருமாள் கோயிலில் அதுலேயும் இதே மாதிரி தான் ராஜகோபுரம் இல்லை.
ம் ம் ம்
ஐயா ராஜகோபுரம் தான் தேவையில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டாச்சாரியார்கிட்ட சொன்னபோது, இவ்வளோ பெரிய திருப்பணியை யார் செய்கிறது அப்படின்னாரு.
ம்
பெருமாள் செய்ய சொல்கிறாரியா, நான் செய்கிறேன்யா வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் சொல்லி அந்த ராஜகோபுரமும் கட்டினோம்.
ம் சரி.
அடுத்து எங்களுடைய குலதெய்வம் காடனேரி ஐயனார், அதுக்கும் ராஜகோபுரம் இல்லாமல் இருந்துச்சு.
ம் ம் ம்
அதுக்கு என்னுடைய சொந்த செலவுலேயே பூரா பத்து லட்சம் ரூபாயில் அதுக்கும் ராஜகோபுரம் நானே கட்டிட்டேன்.
சரி. சரி.
ஸோ சிவனுக்கும் ராஜகோபுரம் கட்டியிருக்கு, பெருமாளுக்கும் ராஜகோபுரம் கட்டியிருக்கு, குலதெய்வத்துக்கும் ராஜகோபுரம் கட்டினேன்.
சரி. ம் சரி.
அந்த மூணு ராஜகோபுரம் கட்டினதுக்கு அந்த இறைவன் கொடுத்த திருப்பணிக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான இது ஒன்று.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் ஐயா. பொதுவாக வந்து இந்த மாதிரியான ஆன்மீக சேவைகள் செய்கிறதுக்கு சில விஷயங்கள் தூண்டுதலாக மனசில் இருக்கும். உங்களுக்கு எந்த விஷயம் இதுக்கு தூண்டுதலாக இருந்தது?
அதான் முதல் இது நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இந்த கும்பாபிஷேகத்திலேயே சாமியோடைய ஒன்றி இருக்கிறது வந்து அந்த மருந்து, அஷ்டபந்தன மருந்து மட்டும்தான்.
ம். அஷ்டபந்தன மருந்து.
இந்த கும்பாபிஷேகத்தில் சாத்தினோம்னா அடுத்த கும்பாபிஷேகம் வரைக்கும் அந்த அஷ்டபந்தன மருந்து மட்டும்தான் இருக்கும்.
ம் ம் ம்.
மற்ற வேலைகள்லாம் அன்னையோடு முடிஞ்சு போயிடும்.
அது சரி. ம் ம் ம்.
அதனால் நான் திருப்பணியாக எடுத்து அதோடு இல்லை, ரெண்டாவது என்னென்னா, சாமியை தொடுறதுக்குள்ள ஒரு பாக்கியம் அந்த அஷ்டபந்தன மருந்து சாத்துற போது தான் கிடைக்கும்.
ஓ! சரி, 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 சரி. ம்.
சாமியுடைய தி திருவுருவச் சிலையை சுத்தம் செய்வதற்கோ அல்லது அதை ச அணுகி சாத்துவதற்கோ நமக்கு தான்.
ம்.
இது உங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். திருவண்ணாமலையில் எல்லாரும் வெளியே நின்று காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் உள்ளே இருந்து மருந்து சாத்திக்கிட்டு இருக்கோம் அண்ணாமலையாருக்கு.
ம். சரி. ஆ, ஆ.
எங்களுக்கோ வேர்த்து விறுவிறுத்து போச்சு. நாங்கள் எப்படா வெளியே வருவோம்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி. ம்.
அந்த குருக்கள் வந்து என்ன பண்ணார், எல்லாத்தையும் பூட்டிக்கின்னு போயிட்டார்.
சரி.
அவர் வந்து திறந்தாத்தான் நாங்கள் வெளியில் வர முடியும்.
சரி.
வெளியில் இருக்குங்க அவர் வந்து திறந்தாத்தான் உள்ளே வர முடியும்.
சரி.
கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் சாமியோட சாமியாக நாங்கள் உள்ளே உட்காந்துருந்தோம்.
சரி.
அப்புறம் அவர் வந்து திறந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வெளியே வந்தோம்.
சரி.
அதெல்லாம் பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஆமாம். அதாவது பொதுவாக வந்து மற்ற நேரங்களில் அனுமதியும் கிடையாது. பொதுவாக அனுமதிக்க மாட்டாங்க சாமியை தொடுறதுக்குங்கிறது.
ஆமாம்,
ஸோ
அதனால் அதுக்கு என்னென்ன வைக்கிறாங்களோ அவ்வளவும் நாங்களே எடுத்து வச்சு பண்ணி மருந்தே நாங்களே தயார் பண்ணுறோம் நேமத்தில்.
ம். சரி.
அஷ்டபந்தன மருந்தே என்னுடைய சொந்த செலவுலேயே நானே தயார் பண்ணி சாத்திடுறேன்.
ஓ! சரி. ம்.
அது அது ஒரு பெரிய இறைவன் எனக்கு கொடுத்த பாக்கியம்.
ஸோ இப்போ அது அதுதான் உங்களுக்கு தூண்டுதலாக.
ஆமாம்.
சரி. வேறு என்ன மாதிரியான திருப்பணிகள் எதிர்காலத்தில் பண்ணலாம் அப்படிங்கிற திட்டம் உங்களுக்கு மனசில் இருக்கா?
இல்லை, என்னென்ன கோயிலுக்கு தேவையோ அதுகளை பூரா முடிந்த அளவு.
ம்.
ஏன்னா இளைய தலைமுறைகள், நான் இது அவங்கள குறையா சொல்லலை, இளைய தலைமுறைகள் எவ்வளவு பணம் வேணும்னாலும் தரேன்னு சொல்லி சொல்கிறாங்களே தவிர யாரும் இருந்து வேலை பார்க்குறதுக்கு விரும்பலை.
ம். ம் ம் ம்.
அது உட்கார்ந்து வேலை பார்க்குறதுக்கு விரும்பலை. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, உங்களுக்கு பணம் தானே தேவை, பணம் நாங்கள் எவ்வளோ வேணாலும் தரோம், நீங்கள் இருந்து வேலையை பாருங்கள் அப்படின்ற.
ம். ம் ம் ம்.
அதனால் உட்கார்ந்து வேலை பார்க்குறதுக்கு நமக்கு இறைவனிட்ட கட்டளைன்னு சொல்லிவிட்டு அதை நானே இருந்து எடுத்து பண்ணிடுறது.
ம். சரி. அப்போ இளைய தலைமுறைகளை வந்து பண உதவி பண்ணுறதோடு இல்லாமல் அந்த திருப்பணியிலையும் பங்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது.
எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நான் அவங்கள கேட்டுக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவங்கள இன்வால்வ் பண்ணுறது இப்போ ஒன்றும் இல்லை, என் பையங்களே எடுத்துக்கிட்டீங்கன்னால எல்லாரும் அந்த மருந்து சாத்துற போது கடைசி கும்பாபிஷேக டயத்துக்கு தான் வர்றாங்களே தவிர மற்ற நேரங்களில் வர்றதில்லை.
ம் ம். சரி. ம். சரி.
கேட்டால் எங்களுக்கு அங்கே வேலை இருக்கப்பா, இங்கே வேலை இருக்கப்பான்னு சொல்லிட்டு இதுங்க. அதே மாதிரி எல்லா பிள்ளைங்களும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க.
சரி.
ஒரு சிலர் தவிர, ஒரு சிலர் ஆன்மீகத்தில்
ம் ம் ம்.
ம்.
ஈடுபாடு இல்லைன்னு சொல்ல முடியாது, ஈடுபாடு இருக்குது.
ம்.
பட் அவங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அது டைம் இல்லாததா இல்லை மனம் இல்லாததான்னு எனக்கு சொல்ல தெரியல.
ம். சரி, அது அதுக்கு அதுக்குண்டான மனநிலையை அவங்க வளர்த்துக்கணும்.
ஆ வளர்த்துக்கணும் அதுதான்.
சரி, இப்போ அந்த இளைய தலைமுறையை பற்றி பேசும்போது என்னென்னா, இந்த பக்தி சார்ந்த அணுகுமுறைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வர்றதா நினைக்கிறீங்களா? அது என்ன மாதிரியான?
இல்லை, அது பக்தி சார்ந்த நிலை வந்து குறைஞ்சிடுச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம் ம்.
ஏன்னா என் பிள்ளைகளை எடுத்துக்கினா, என் உதாரணம் என் பிள்ளைகள் தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து கோயிலுக்கு போகிறாங்க, அந்த பர்டிகுலர் டயத்தில் போய் சாமியை கும்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு வராங்களே தவிர அந்த ஃபுல் டைமாக அதில் போய் ஆர்வமாக பண்ணலை.
ம் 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 ம்.
அதுக்கு இப்போ நம்மளுக்கெல்லாம் என்னென்னா, சின்ன வயசுலேருந்தே பெரியவங்க நம்மளை கோயிலுக்கு போகணும், பண்ணணும், செய்யணும், அந்த சாமிக்கு பண்ணணும், இந்த சாமிக்கு பண்ணணும்னு சொல்லி சொல்கிற போது நமக்கு அதிலே ஒரு ஆர்வமாக படிக்கிட்டே வந்துட்டோம். இப்போ நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு நேரம் இல்லாத காரணத்தால் நம்ம சொல்கிறது ஒரு அளவு தான் எடுத்துக்கிறாங்களே தவிர பூராத்தையும் எடுத்துக்க முடியலை அவங்களால.
ம் ம். சரி, ஆமாம், அந்த சூழ்நிலையில்.
அவ்வளோதான். அவங்களுக்கு பக்தி இல்லைன்னு சொல்ல முடியாது, பக்தி இருக்குது.
ம் ம் ம்.
அதை முழுமையாக காட்டுறதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு என்னப்பா வயசாகி போச்சு, இப்போ இருபது நாற்பது வயசு ஆகுது, இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் வர்றோம் அப்படிங்கிறாங்க.
சரி, ஓகே.
அந்த வயசு ஒரு காரணம்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆ,
அது கொஞ்சம் மாறினா தேவையில்லைன்னு என்னுடைய அபிப்பிராயம்.
சரி. இப்போ காலாஸ்திரியில் வந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பணியை பண்ணுறதா கேள்விப்படுறோம், அதை பற்றி?
ஆ அது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் என்னுடைய பார்ட்னர், அது எங்கள் ஐயா வந்து இந்த திருப்பணி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க வந்து ஊனாமனாவோட சேர்ந்து பாடசாலையெல்லாம் வச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிற்காலத்தில் என்ன காரணத்தினாலோ தெரியல, அந்த பாடசாலையெல்லாம் எடுபட்டு போச்சு. இப்போ ரொம்ப கா பாடசாலை இல்லைன்னு வச்சுங்களேன்.
ம் ம் ம்.
அது இல்லைங்கிற போது எனக்கு ஒரு குறையாக தெரிஞ்சுது. அதனால் என்னென்னா, ஒரு இடத்த வாங்கி காளஹஸ்தியில் ஒரு கட்டடத்தை கட்டி அதுக்கப்புறம் ஒரு வேத பாடசாலையை வச்சேன்.
ம்.
அப்போ எப்படி இதை ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாடசாலை ஆரம்பிக்கிறதா இருந்தால் ஒன்று வாத்தியார் கிடைக்கணும், இல்லைன்னா பையங்க கிடைக்கணும்.
ம்.
இப்போ ரொம்ப பேரை கேட்டால் வாத்தியார் இல்லைங்கிறாங்க, இல்லைன்னா பையங்க கிடைக்கலைங்கிறாங்க.
ம் ம் ம்.
இப்போ எனக்கு என்னமோ தற்செயலாக இறைவன் அருளால் வாத்தியாரும் கிடைச்சார், பையங்களும் கிடைச்சாங்க.
ம் ம் ம்.
முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டு பையங்களை வச்சு தான் ஆரம்பித்தோம்.
ம்.
அப்போ அவர் கேட்டார், வாத்தியார், ரெண்டு பையங்களை வச்சு ஆரம்பிப்போமா, அப்புறம் வந்துடும் அப்படின்னாரு. ஐயா முதல்ல ஆரம்பிங்க, உங்களுக்கு வேணுங்கிற உதவி பூரா நான் செய்கிறேன், இந்த பையங்க படிக்கட்டும், படித்தோன்னே வந்துடும் அப்படின்னு.
ம். சரி. ம். ம்.
இப்போ பதினோரு பேர் படிக்கிறாங்க.
சரி.
ஏன்னா அதுக்கு மேலே என்ன, பையங்களை வளர்த்துக்கிட்டே போயிட்டோம்னா நம்மளால் அதை மெயின்டைன் பண்ணணும்ல.
ம் ம்
ஏதோ ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு உருவாக்கி விட்டோம்னா அதை மெயின்டைன் பண்ணணும்ல.
ம்
இப்போவே கிட்டத்தட்ட எழுபதனாயிரரூவா ஆகுது மாதம்.
ம் மாதத்துக்கு.
இது என்னுடைய, அதுக்கு வேறு வருமானம் இல்லை, என்னுடைய பணத்துலேருந்து தான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
ம்
அதனால் ஓரளவு இந்த பாடசாலை நடத்திக்கிட்டு வந்தால் போதும்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஆண்டு வந்து இன்னொரு அஞ்சு பையங்களை சேர்க்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
ஸோ பதினாறு பையங்களை வச்சு ஒரு முதல்ல ஒரு மூணு நாலு வருஷம் நடத்துவோம்.
சரி.
அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு ஆதாரத்தை, நிதி ஆதாரத்தை நிதி ஆதாரத்தை தேடி வச்சுவிட்டு, ஏன்னா எனக்கும் எழுபத்தஞ்சி வயசாச்சு, இன்னுமே பையங்கள்கிட்ட போய் நிற்கக்கூடாது.
ம் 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 ம்
அதனால் இந்த நிர்வாகம் தடைபடாமல் நடத்தணுங்கிறதுக்காக இதுக்கு வேறு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் சரி.
அதுக்கு ஒரு நிதி ஆதாரத்தை உண்டாக்கி அதை வச்சதுக்கப்புறம் இந்த பாட வேத பாடசாலையை ஒரு கல்லூரி ஆக்கணுங்கிறது என்னுடைய ஆசை.
சரி. ம் அந்த நிறைவேறட்டுமா?
அதனால் வேத பா காளஹஸ்தியிலே வேறு எங்கேயுமே கிடையாது.
ம் ம் ம்
தேவஸ்தானத்தில் வச்சுருந்தாங்க, எல்லாத்தையும் வச்சுருந்தாங்க, ஆனால் எல்லாம் எடுபட்டு போச்சு. இப்போ நம்ம பாடசாலை ஒன்று தான் பா வரிசையாக நடந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம் சரி. ம்
இறையருளால் அது அப்படியே தொடர்ந்து நடத்தணும், அவ்வளோதான்.
சரி சரி. அதன் பிறகு சமூகம் சார்ந்த பணிகள் அப்படின்னு பார்த்தா என்னென்ன செய்கிறீங்க நீங்கள்?
அது குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இல்லை, எல்லா பணியும் நான் செஞ்சுக்கிட்டு வர்றேன். முதல்ல அன்னதானம் பண்ணுறது நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
காளஹஸ்தியில் மகாசிவன் ராத்திரி அன்றைக்கி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம்.
சரி.
பிற்பாடு நிறைய பேர் கொடுக்க ஆரம்பித்தோன்னே நமக்கு அதில் ரொம்ப ஈடுபாடு குறைஞ்சி பின்னாடி இப்போ தெலுங்கு வருஷ பிறப்புக்கு யாரும் கொடுக்கல.
ம் ம்
அதில் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேருக்கு அதை இங்கே காளஹஸ்தியில் கொடுக்குறேன்.
சரி.
அது போக அரியக்குடியில் புரட்டாசி சனிக்கிழமைக்கு அன்னதானம் பண்ணுறேன்.
ம் ம்
அது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அது அன்னதானம் பண்ணுறோம்.
சரி. சரி.
இது வந்து இந்த அன்னதானத்தில் உள்ள இது.
சரி.
அதுபோக நிறைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அது பூராமல் கொடுத்துக்கிட்டு வர்றேன் ஒவ்வொருத்தருக்கும்.
சரி. ம்
இந்த பிரசவத்துக்கு அது அந்த ஒவ்வொருத்தருக்கு பெரிய தொகையாக கொடுக்கலைனாலும் ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த அவங்கவுங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அதை கொடுத்து இது பண்ணிக்கிறது.
ம் சரி.
பெருசாக நம்ம பண்ணியிருக்கிறது வந்து சிவகங்கை மருத்துவக் கல்லூரி இதுக்கு
ம்
தினமலரில் படித்தேன்.
சரி.
அதில் அந்த மாதிரி ஆஸ்பத்திரி பெருசாக இருக்குது, ஆனால் ஆஸ் ஆப்ரேஷன் செய்கிற போதோ மற்ற நேரத்திலே கரண்ட்டு போச்சுன்னு சொல்லி சொன்னால் செல்லில் உள்ள லைட்டை வச்சோ அல்லது டார்ச் லைட்டோ வச்சு தான் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும்.
ம். ம்.
யார் நல்ல உள்ளம் படித்த யாராவது வந்து இதுக்கு ஜென்ரேட்டர் வாங்கி கொடுத்தா எங்களுக்கு பேருதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி படித்தேன்.
ம். ம்.
படித்த உடனே ஏன் நம்ம இதை பண்ணக்கூடாது, நம்ம ஜனங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வைத்தியம் பார்க்குறங்கிற போது நம்மளால் முடிஞ்சது வைத்தியம் பார்க்க முடியலைன்னாலும் இந்த ஜென்ரேட்டரையாவது வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் கேட்டேன்.
ம். ம். ம்.
நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா தர்றேன், நம்ம எல்லாருமா போட்டு பண்ணுவோம் அப்படின்னு. பட் ஒருத்தருக்கும் அந்த ஒரு உதவி செய்கிற மனப்பான்மை இல்லை.
சரி.
பார்த்து சரி இது என்னத்துக்கு இது பண்ணுறோம், அதில் எனக்கு ஒரு விரக்தியாக இதுன்னு சொல்ல தெரியாது, நமக்கும் வயசாகுது, இன்னுமே இவ்வளவு சொத்துக்களையும் வச்சுக்கின்னு நம்ம என்ன பண்ண போகிறோம்.
ம். ம்.
அதனால் பதினாறு லட்சம் ரூபா தான் இது வந்து நமக்கு ஒரு செலுத்த போகிறது இல்லை, பெரிய தொகையும் இல்லை.
ம். ம். ம்.
அதனால் நம்மளே நம்ம சொந்தத்திலே பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்து அதை சிவகங்கை ஆஸ்பத்திரிக்கு கொடுத்துட்டேன்.
தனிப்பட்ட முறையில். ம். சரி.
அது கொடுத்த உடனே இப்போ என்ன ஆச்சுன்னா, காரைக்குடி ஆஸ்பத்திரியில் வந்து கேட்டாங்க, என்ன சார் சிவகங்கைக்கு கொடுத்துருக்கீங்க, நம்ம காரைக்குடிக்கு கொடுக்கக்கூடாதா?
ம். ம்.
நீங்கள் முதல்ல கேட்டிருந்தால் நான் உங்களுக்கு தான் தந்திருப்பேன்.
ம். ம்.
இப்போ அவங்க முதல்ல அப்ரோச் பண்ணதுனால அவங்களுக்கு கொடுத்துட்டேன்.
ம்.
சரி உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கு ஏழரை லட்சம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணிட்டேன்.
சரி, அதுவும் உங்கள் தனிப்பட்ட.
தனிப்படி என்னுடைய சொந்த பணம் ஏழரை லட்சம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணி இப்போ இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் வந்துடும்.
சரி. சரி. ம்.
ஏன் நிற்கிதுன்னு சொல்லி சொன்னால், கோயிலில் அதுக்கான பெட்டு மற்ற எல்லாம் தயார் பண்ணணும்.
ம். ம். ம்.
தயாராகிறதுக்காகத்தான் லேட் பண்ணுறோம்.
சரி. ம்.
அது தயாராகி வந்தோடனே அதை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் எல்லாருமே கூப்பிட்றேன், நீங்கள் எல்லோரும் வந்து அதை இது பண்ணி.
கண்டிப்பாக.
அடுத்து இது இப்போ கொரோனா இதுங்கிறதுனால எல்லா கோயில்லையும் யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல.
ம்.
ஆனால் பலாங்குடி நகரத்தார் கோயிலில் மட்டும் எல்லாரையும் அலோவ் பண்ணுறாங்க.
ம்.
நான் இப்போ மூணு நாலு மாதமாக அங்கே தான் போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அவங்க எல்லாம் பண்ணுற போது அவங்க நல்லா மரியாதை பண்ணி நம்மளை பண்ணுற போது அவங்க கேட்டாங்க, உங்கள் பேர் சொல்கிற மாதிரி ஏதாவது எங்கள் கோயிலுக்கு நீங்கள் பண்ணுங்கள்.
ம்.
ஏன்னா இப்போ தான் மார்ச்சில் தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்கா, நல்லா நீட்டாக வச்சுருக்கா.
ம். ம்.
சரி இவ்வளவு நகரத்தார் வந்து கேட்குற போது நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இருங்கையில் இந்த ஜென்ரேட்டர் தான் ஞாபகம் வந்துச்சு.
ம்.
சரி இந்த கோயிலுக்கு ஒரு ஜென்ரேட்டரை வாங்கி கொடுப்போம்.
ம்.
அவங்க வந்து என்ன கேட்டது, மைக் செட்டு அது இது போடுற மாதிரி ஒரு ஜென்ரேட்டர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி.
என்ன போடுறது போடுறோம், என்ன மைக் செட்டுக்கு என்ன, கோயிலுக்கே போட்டுருவோம்னு சொல்லிட்டு பதினஞ்சு கேவி ஜென்ரேட்டர் ஆர்டர் பண்ணிட்டேன்.
ம். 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 ம்.
அதுவும் இன்னொரு ஒரு வாரத்தில் வந்துடும். வந்தோன்னே அதையும் பண்ணி கொடுத்துட்றோம்.
சரி.
இது வந்து ஜென்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த கொரோனா ஆரம்பித்ததுலேருந்து ஒரு ஃபுட் பேக்கெட் வந்து எண்ணூறுரூவா,
ம். ம்.
கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது ஃபுட் பேக்கெட்ஸ் கொடுத்துருக்கேன் நான்.
ம்.
ஒவ்வொரு நாளும் விடிஞ்ச உடனே பத்து பேருக்கு அஞ்சு பேருக்கு யார் யாருக்கு தேவையோ அவங்க எல்லாரையும் போய் தேடி
ம். எங்கே, எந்த பகுதியில்?
காரைக்குடி காரைக்குடி இன்னும் அரௌண்ட் காரைக்குடி எல்லாருக்கும் தேடி நானே போய், இந்த வீட்டில் எல்லாம் சத்தம் போட்டாங்க, வயசான காலத்தில் போய் நீங்கள் கொரோனா இருக்கிற போது போயிட்டுருக்கீங்களேன்னு.
காரைக்குடி. ம். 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 ம்.
எனக்கு நல்ல காரியம் தான் பண்ணுறேன், அதனால் எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டு சரின்னு போய் அதுக்கு ரோட்டரி சங்கத்துலேயும் எனக்கு ரொம்ப உழைப்பு ஒத்துழைப்பு.
ம். ம். ம்.
அவங்க எல்லோரும் வந்து எனக்கு இது பண்ணாங்க. அதே மாதிரி இந்த தாய் மாணவர் கருணை இல்லம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது அரியக்குடிக்கு பக்கத்தில்.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து இருபத்தையாயிரரூவா இருபத்தையாயிரரூவாயின்னு ரெண்டு தரம் அவங்களுக்கு அனாதை ஆசிரமம் மாதிரி அது, அவங்களுக்கு சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்தேன்.
சரி. ம். ம்.
இந்த மாதிரி சில்லறையாக கொடுத்துக்கிட்டே வர்றேன்.
சரி.
பட் என்ன எல்லாத்தையும் தர்மமாக கொடுக்கறத போகிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு என்னமோ அவ்வளோ இதுவாக இல்லை.
சரி. ஆ.
ஆனால் ஒரு பின்னாடி ஒரு ஜனங்களுக்கு தெரியணுமே,
ஆமாம், ஆமாம். அது ஒரு பதிவு நமக்கு வேணும்.
இப்போ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அது நம்மளாம் பண்ணணுமேங்கிற ஒரு மோட்டிவேஷன் வேணுமேங்கிறக்காகத்தான் இப்போ நீங்கள் கேட்குறதுக்கு இவ்வளோ சொல்கிறேனே தவிர நான் இது என்னுடைய விளம்பரத்துக்காக நான் சொல்லலை.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ வந்து எ இதை இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஓ எதிர்காலத்தில் வந்து இப்போ வந்து PRC என்ன செஞ்சுருக்காங்க, நம்ம அந்த மாதிரி செய்யலாமான்னு நினச்சி ஒரு சின்னத்தை சின்ன தொகையை செஞ்சாங்கன்னா கூட அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அது.
ஆனால் இப்போ பினாங் சங்கத்தில் நான் செக்ரட்டரியாக இருக்கேன்.
ம்.
நிறைய சங்கங்களில் நான் இதாக இருக்கேன். அதே மாதிரி தமிழிசை சங்கம் மதுரை, அதில் நான் செக்ரட்டரியாக இருக்கேன்.
ம். ம். சரி.
இந்த மாதிரி அங்கே அந்த இதில் என்னென்ன உள்ளதோ அந்தந்த இதில் உள்ளதுக்கு நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு வர்றேன்.
ம். சரி. ஆனால் நீங்கள் இப்போ இவ்வளவு பெரிய ஆன்மீக பணிகள் செய்கிறீங்க, இவ்வளவு சமூக தொண்டுகள் செய்கிறீங்க, இதுக்கு உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் வீட்டிலேருந்து உங்களை உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான அது அணுகுமுறையை தர்றாங்க?
உள்ளபடி சொல்லப்போனால் என் மனைவியும் மக்களும் கொடுத்து வைத்தவர்கள்.
ம்.
அது நான் செய்கிற புண்ணியம் பூரா அவங்களுக்கு தான்.
ம்.
ஆனால் நான் என்ன செஞ்சாலும் என்ன தர்மம் பண்ணாலும் என்ன இதாக இருந்தாலும் என் மனைவியோ மக்களோ எனக்கு அப்ஜெக்ஷன் சொல்கிறதே இல்லை.
ம்.
மேற்கொண்டு ஊக்குவிப்பாங்களே தவிர அதோடு இல்லை ஏதாவது கொஞ்சம் பத்தலைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் பையங்க அங்கேருந்து பணம் அனுப்பிச்சிடுவாங்க.
ம்.
மலேசியாவில் இருக்காங்க அவங்க, கொஞ்சம் நாங்களும் கொஞ்சம் இதில் இதுங்கிறப்பா அப்படின்னு நான் அவங்களையும் இந்த வழிக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக சொல்லி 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 அவங்களும் இப்போ ஓரளவு இந்த தர்ம வழிக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க.
சரி. சரி.
ஏன்னா இளைய தலைமுறை வந்தால் தான் பின்னாடி எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு அதை.
ஆமாம். சரி. பொதுவாக நீங்கள் செய்கிற இந்த ஆன்மீக ஆன்மீக பணியும் சமூக பணியும் இன்னும் தொடர வேண்டும். இளைய சமுதாயம் உங்களை பின்பற்றி இதே போன்ற விஷயங்கள் நிறைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.